ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பனிரெண்டு பரிபூரண சமுதாயம் நான்கு ஆன்மீக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் பதினைந்து. அக்னௌ குராவ் ஆத்மனி ச சர்வபூதேஷு அதோக்ஷஜம் பூதைக ஸ்வதர்மபி பஷ் பஷ்யேத் அப்ரவிஷ்டம் பிரவிஷ்டவத். Word by word meaning. அக்னௌ நெருப்பில், குரவ் ஆன்மீக குருவில், ஆத்மனி தன்னில், ச மற்றும், சர்வபூதேஷு எல்லா ஜீவராசிகளில், அதோக்ஷஜம் பௌதீக புலன்களாலோ அல்லது பௌதீக கண்களாலோ காணப்பட அல்லது உணரப்பட முடியாதவரான பகவான், பூதை அனைத்து ஜீவராசிகளுடன், ஸ்வதாமபி பகவானுடைய பரிவாரங்களுடன், பஷ்யேத் ஒருவன் பார்க்க வேண்டும், அப்ரவிஷ்டம் புகாதவரையும், பிரவிஷ்டவத் புகுந்தவராகவும். டிரான்ஸ்லேஷன். நெருப்பிலும் ஆன்மீக குருவிலும் தன்னிலும் அனைத்து ஜீவராசிகளிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் பரமபுருஷராகிய பகவான் விஷ்ணு ஒரே சமயத்தில் புகுந்தும் புகாமலும் இருக்கிறார் என்பதை ஒருவன் உணர வேண்டும். அவர் அனைத்தையும் முழுமையாக ஆள்பவராக உள்ளும் புறமும் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் சர்வ வியாபகமுள்ள நிலையை உணர்வதே வேத இலக்கியங்களை கற்பதன் நோக்கமாகும். அண்டாந்தரஸ்த பரமாணுசு ஜயாந்தரஸ்தம் என்று பிரம்ம சம்ஹிதையில் பிரம்மா கூறுவது போல பகவான் பிர பிரபஞ்சத்திற்குள்ளும் ஒவ்வொரு ஜீவராசியின் இதயத்திற்குள்ளும் ஒவ்வொரு அணுவிற்குள்ளும் இருக்கிறார். எப்போதெல்லாம் பகவான் வருகிறாரோ அப்போதெல்லாம் அவர் தமது நாமம், ரூபம், சகாக்கள், சேவகர்கள் முதலான அவரது எல்லா பரிவாரங்களுடனும் வருகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜீவராசி பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் பின்னப்பகுதியாவான். எனவே பகவான் கிருஷ்ணர் அணுக்குள் இருக்கிறார் என்பதால் ஜீவராசிகளும் அங்கு இருக்கின்றனர் என்பதை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும்.
பகவான் எவ்வாறு சர்வ வியாபகமுள்ளவராக இருக்கும் அதே சமயம் அவரது இருப்பிடமான கோலோக பிருந்தாவனத்திலும் இருக்கிறார் என்பதை பௌதீக கண்ணோட்டத்திலிருந்து ஒருவனால் புரிந்து கொள்ள முடியாது என்பதால் பகவான் கிருஷ்ணருடைய நினைத்தற்கரிய தன்மையை ஒருவன் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். ஒருவன் ஒரு குறிப்பிட்ட ஆசிரமத்தின் கட்டுப்பாட்டு விதிகளை உறுதியாக பின்பற்றுவானாயின் அவனால் இதை உணர முடியும். இது தொடர்பாக ஸ்ரீல மத்வாச்சாரியார் பின்வருமாறு கூறுகிறார். அப்ரவிஷ்டக சர்வகதக பிரவிஷ்டஸ்து அனுரூபவான் ஏவம் திவிரூபோ பகவான் ஹரிர் ஏகோ ஜனார்தன. பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் அவரது சுயரூபத்தில் அனைத்திலும் புகுந்திருக்கவில்லை, அப்ரவிஷ்ட. ஆனால் அவரது அரூப ரூப அருவ ரூபத்தில் அனைத்திலும் அவர் புகுந்திருக்கிறார், பிரவிஷ்ட. இவ்வாறாக பகவான் ஒரே சமயத்தில் புகுந்தும் புகாமலும் இருக்கிறார். இதை பகவான் ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஒன்பதாவது அத்தியாயம் பதி ஒன்பதாவது அத்தியாயம் நான்காவது பதத்தில் பின்வருமாறு விளக்குகிறார். மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்தமூர்த்தினா மத்சானி சர்வபூதானி நாச்சாஹம் தேஷு அவஸ்திதக. அர்ஜுனா, இந்த இந்த அகில இந்த அகிலமெல்லாம் எனது தோன்றாத உருவில் என்னால் புகப்பட்டு இருக்கிறது. எல்லா ஜீவன்களுமே என்னில் இருக்கின்றனர், ஆனால் அவர்களில் நான் இல்லை என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த ஸ்லோகத்தில் கூறுகிறார். இவ்வாறாக ஒருமையில் பலவகைப்பட்ட பன்மை இருக்கிறது. ஏகத்துவம் பகுத்துவம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பனிரெண்டு பரிபூரண சமுதாயம் நான்கு ஆன்மீக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் பதினைந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.